E P F உறுப்பினர்களுக்கு முக்கிய செய்தி உள்ளது. இபிஎஸ் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என நீண்ட நாட்களாக கோரிக்கை இருந்து வருகிறது. இந்த நிலையில் இது பற்றி சில புதுப்பிப்புகள் வந்துள்ளன. அவற்றை பற்றி இந்த பதிவில் காணலாம். இபிஎஃப் சந்தாதாரர்களுக்கு வழங்கப்படும் ஓய்வூதிய சலுகைகள் குறைவாக இருப்பதால் தனியார் துறை ஊழியர்கள் பணி ஓய்வுக்கு பிறகு நிதி சவால்களை எதிர்கொள்கின்றனர். சமீப காலங்களில் குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை அதிகரிக்க வேண்டும் என பல தரப்புகளிலிருந்து பலவித கோரிக்கைகள் விடுக்கப்பட்டு வருகின்றன. இவற்றைத் தொடர்ந்து விரைவில் தற்போது ஆயிரம் ரூபாய் ஆகஸ்ட் உள்ள குறைந்தபட்ச ஓய்வூதியம் ஏழாயிரத்து ஐநூறு ரூபாய் ஆகஸ்ட் உயரும் என கூறப்படுகின்றது. ஒழுங்கமைக்கப்பட்ட துறையின் ஊழியர்கள் பணி ஓய்வுக்கு பிறகு தங்கள் அன்றாட வாழ்க்கை செலவுகளை நிர்வகிக்கவும் நிதி அழுத்தத்தை சமாளிக்கவும் குறைந்தபட்சமாக ஆயிரம் ரூபாய் ஓய்வூதியமாக வழங்கப்படுகின்றது. ஊழியர் வருங்கால வைப்பு நிதி இபிஎஃப்ஓ அமைப்பு மூலம் நிர்வகிக்கப்படும் ஊழியர் ஓய்வூதிய அமைப்பின் எம்ப்ளாயீஸ் பென்ஷன் ஸ்கீம் மூலம் இபிஎஸ் ஓய்வூதியம் வழங்கப்படுகின்றது. இந்த இபிஎஸ் ஒன்பதைந்து மாதாந்திர ஓய்வூதியத்தை பெற சில நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய வேண்டும். மோடி அரசாங்கம் ஒருங்கிணைந்த ஓய்வூதிய திட்டமான அங்கீகரித்ததிலிருந்து குறைந்தபட்ச மாத ஓய்வூதியத்தை அதிகரிப்பதற்கான கோரிக்கை வேகம் பெற்று வருகிறது. இந்த தொகையை அரசு விரைவில் அதிகரிக்கும் என்றும் இதற்கான பணிகள் நடந்து வருவதாகவும் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஓய்வூதியம் பெற இந்திய குடிமகனாக இருப்பதும் ஒழுங்கமைக்கப்பட்ட துறையில் பணிபுரிவதும் அவசியமாகும். பணியாளர்கள் பணியாளர் வருங்கால வைப்பு நிதியில் இபிஎஃப் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இதற்கு ஊழியர்கள் வில் குறைந்தபட்சம் பத்து ஆண்டுகள் பங்களிப்பு செய்திருக்க வேண்டும். வழக்கமான இபிஎஸ் ஒன்பது ஐந்து ஓய்வூதியம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐ பெற இபிஎஃப் உறுப்பினர்களின் இபிஎஃப் மெம்பர்ஸ் வயது குறைந்தபட்சம் ஆகஸ்ட் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு இருக்க வேண்டும். ஏர்லி பென்ஷன், அதாவது முன்கூட்டியே ஓய்வூதியத்தை பெற அரசாங்கத்திடமிருந்து ஆரம்பகால ஓய்வூதியத்தை பெற விண்ணப்பதாரர் ஐம்பது வயதை எட்டியிருக்க வேண்டும்.